Mayiladuthurai மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி 7ஆம் ஆண்டு நினைவு தின அமைதி பேரணி நடைபெற்றது. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் இதில் பங்கேற்றார். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அருணா பெட்ரோல் பங்க் அருகே நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் திமுகவினர் மௌன ஊர்வலமாக நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக திமுக கட்சி அலுவலகமான அண்ணா பகுத்தறிவு மன்றத்திற்கு சென்றனர். அங்கு 8.5 அடி உயரமுள்ள கலைஞரின் உருவ சிலைக்கு திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் MLA மாலை அணிவித்தார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். ஸ்ரீனிவாசபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி தலைமையில் கலைஞரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் வழுவூர் கிராமத்தில் கலைஞரின் முழு உருவ சிலைக்கு பூம்புகார் MLA Nivetha Murugan, ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தனர். இதேபோல் திருக்கடையூரில் மௌன ஊர்வலமாக சென்று கலைஞரின் உருவப்படத்திற்கு பூம்புகார் MLA Nivetha Murugan, மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் மற்றும் நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.